வணக்கம். செய்திகள் வாசிப்பது நித்தியா. கடலூர் சென்னை இடையே வரும் முப்பதாம் தேதி கரையை கடக்கின்றது பெங்கல் புயல். புயல் கரையை கடக்கும் போது சென்னையில் இருபத்தி ஒன்பது முப்பதாம் தேதிகளில் அதி கனமழை பெய்ய வாய்ப்பு உள்ளது. புயல் கரையை கடந்த பின் உள் மாவட்டங்களான ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், வேலூர், கிருஷ்ணகிரியில் கனமழைக்கு வாய்ப்பு. வங்கக்கடலில் உருவாகும் பெங்கல் புயல் துறைமுகங்களில் மூன்றாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. ஒன்பது துறைமுகங்களில் மூன்றாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றம். சென்னை, கடலூர், நாகை, எண்ணூர், காட்டுப்பள்ளி துறைமுகங்களில் மூன்றாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. காரைக்கால், பாம்பன், தூத்துக்குடி உள்ளிட்ட துறைமுகங்களில் மூன்றாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு. புயல் அருகில் உருவாவதை குறிப்பது மூன்றாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஆகும். மீனவர்கள் படகுகளை பாதுகாப்பான இடங்களில் நிறுத்த அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். பன்னிரண்டு மணி நேரத்தில் உருவாகின்றது புயல். அடுத்த பன்னிரண்டு மணி நேரத்தில் உருவாகின்றது பெங்கல் புயல் என இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தென்கிழக்கு வங்கக்கடலில் உள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மணிக்கு பதிமூன்று கிலோமீட்டர் வேகத்தில் நகர்கின்றது. நாகையிலிருந்து நானூறு கிலோமீட்டர் தொலைவிலும், புதுச்சேரியிலிருந்து ஐநூத்தி பத்து கிலோமீட்டர் தொலைவிலும், சென்னைக்கு தெற்கு தென்கிழக்கே ஐநூத்தி தொண்ணூறு கிலோமீட்டர் தொலைவிலும் புயல் மையம் கொண்டுள்ளது.
இன்று எந்தெந்த மாவட்டங்களில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை? கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், திருவள்ளூர், விழுப்புரம், திருச்சி, ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்களில் பள்ளி கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறை என மாவட்ட ஆட்சியர் அறிவித்துள்ளார். சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை ஆகிய மாவட்டங்களில் பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை என மாவட்ட ஆட்சியர் அறிவிப்பு வெளியாகியுள்ளன. மேலும் திருச்சி பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தில் இன்று நடைபெறுவதாக இருந்த இளநிலை, முதுநிலை பருவ எழுத்துத் தேர்வுகள் ஒத்திவைக்கப்பட்டுள்ளன. சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்திற்கு விடுமுறை அறிவிப்பு, தேர்வுகளும் ஒத்திவைக்கப்பட்டுள்ளன. மயிலாடுதுறை ஆட்சியர் அலுவலகத்தில் இன்று நடைபெற இருந்த கூட்டுறவு சங்க விற்பனையாளர் பணிக்கான நேர்முக தேர்வு டிசம்பர் நான்காம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளன.
எச்சரிக்கை. அவசரகால மைய எண்கள் அறிவிப்பு. மாநில அவசரகால கட்டணமில்லா தொலைபேசி எண் ஒன்று பூஜ்ஜியம் ஏழு பூஜ்ஜியம். வாட்ஸ்அப் ஒன்பது நான்கு நான்கு ஐந்து எட்டு ஆறு ஒன்பது எட்டு நான்கு எட்டு. மாவட்ட அவசரகால செயல்பாட்டு மையங்கள். நாகப்பட்டினம் கட்டணமில்லா தொலைபேசி எண் ஒன்று பூஜ்ஜியம் ஏழு ஏழு மற்றும் ஒன்று எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் இரண்டு மூன்று மூன்று நான்கு இரண்டு மூன்று மூன்று.
மற்றும் வாட்ஸ்அப் எண் எட்டு நான்கு மூன்று எட்டு ஆறு ஆறு ஒன்பது எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளலாம். மயிலாடுதுறை கட்டணமில்லா தொலைபேசி எண் ஒன்று பூஜ்ஜியம் ஏழு ஏழு மற்றும் பூஜ்ஜியம் நான்கு மூன்று ஆறு நான்கு இரண்டு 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 ஐந்து எட்டு எட்டு என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளலாம். திருவாரூர் கட்டணமில்லா தொலைபேசி எண் ஒன்று பூஜ்ஜியம் ஏழு ஏழு மற்றும் வாட்ஸ்அப் எண் ஒன்பது நான்கு எட்டு எட்டு ஐந்து நான்கு ஏழு ஒன்பது நான்கு ஒன்று என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளலாம். கடலூர் கட்டணமில்லா தொலைபேசி எண் ஒன்று பூஜ்ஜியம் ஏழு ஏழு, வாட்ஸ்அப் எண் ஒன்பது நான்கு எட்டு ஒன்பது ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் ஐந்து இரண்டு பூஜ்ஜியம் என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளலாம். பொதுமக்கள் டிஎன் அலர்ட் செயலி மூலமாகவும் தங்களது புகார்களை தெரிவிக்கலாம்.